அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 11-7-2024 அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் 27ஆம் நாள், அருமையான வியாழக்கிழமை, குரு நாள். குருவிற்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்கள். குரு பகவானை போய் வழிபடுங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கையில நல்ல செல்வம் பெருகும். குரு கொடுத்தால் அள்ளி அள்ளி கொடுப்பார். அதனால குருவின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். குருவநாதர் மாதிரி இருக்கிறவங்க வாயிலிருந்து நீங்க நல்லா இருக்கணுன்ற வார்த்தையை மட்டும் வாங்குங்க, போதுமானது. குரு ஸ்டேஜில் இருக்கிறவங்க நீ நல்லா இரு, தீர்க்காயசாரு, சந்தோஷமா இரு அப்படிங்கிற வார்த்தையை வாங்குங்க. எந்த இடத்திலும் எந்த குருநாதர் வாயிலிருந்தும் ஒரு சின்ன ஒரு சங்கடமான வார்த்தையை கூட பெற்றுடாதீங்க. என் குருநாதர் எனக்கு சொன்னது, நீ எவ்வளவு சங்கடமா இருந்தாலும் எவ்வளவு கோபமாக இருந்தாலும் நல்லா ரெண்டு போயிட்டே இருக்கணும். அங்கே எந்த வார்த்தையும் நீ பயன்படுத்திடக்கூடாதுன்னு என் குருநாதர் சொன்னார். இன்ன வரைக்கும் நான் அதை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு போய் நன்மை செய்து நல்வார்த்தையை வாங்கி, பெரியவங்களுடைய வார்த்தை சொல்லுவாங்க, பெருமாளுடைய வார்த்தைன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக துவங்குங்க. வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக மக்கள் தொகை தினம், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காலை 10:19 வரைக்கும் பஞ்சமி திதி, அடியனுடைய திதி 10:19 நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சஷ்டி திதி பிற்பகல் 1:46 வரைக்கும் பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்தரம் நட்சத்திரம். அதிகாலை 3:27 வரைக்கும் வேதிபாதம், அதன் பின்பு வரியான் naamayogam. வரியான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்தரம், அவயோகி சூரியன். காலை 10:19 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு இரவு 11:17 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். வரியான் naamayogam வியாழக்கிழமை ஒன்றாக இருக்கிறது. அதனால வரியான் naamayogam அன்னதானம் செய்ய வேண்டிய ஒரு நாமயோகமே. வேதிபாதத்துக்கு ஈக்குவலான naamayogam வரியான் naamayogam. அதனால குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு, கோயில் வாசல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து உணவு கொடுங்க, தண்ணீர் கொடுங்க, இனிப்புகள் வாங்கி கொடுங்க. பெருமாளை போய் பாருங்க. பெருமாளுக்கு வரியா நாமயோகத்தில் பிறந்தவர்கள் வரியா நாமயோகத்திலேயே போய் 6 கிலோ பச்சரிசி, 6 கிலோ அச்சு வெல்லம், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, உலர் திராட்சை, டைமண்ட் கல்கண்டு இதெல்லாம் போய் 60 கிராம் கொண்டே கொடுத்துட்டு வாங்க. அதே போல் அர்ச்சகருக்கு 60 ரூபாய் 600 ரூபாய் அமைப்பில் கொண்டே கொடுத்துட்டு வாங்க. வேதிபாதத்துக்கு பெருமாளுக்கே தான் கொடுக்கணுமா, வரியானுக்கு பெருமாளுக்கே தான் கொடுக்கணுமா அப்படின்னா சிவபெருமானுக்கு கொடுக்கலாம். சிவபெருமானுக்கு நீங்கள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, சிவபெருமானுக்கு நெய்வேத்தியத்துக்கு வேணுங்கிற பொருள் எது வேண்டுமானாலும் வேதிபாதத்தில் வாங்கி கொடுக்கலாம், வரியானில் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா வியாழக்கிழமை சேர்ந்து வந்திருக்கிறதுனால குருதட்சிணாமூர்த்தி, ஏன்னா குருதான் உங்களை யோகாதிபதியே வரியான் நாமயோகத்துக்கு.
வரியா naamayogam த்துக்கு குரு யோகாதிபதி வியாழக்கிழமை வந்திருக்கிறது. அதனால் குரு பகவானுக்கு போய் நீங்கள் என்ன வேணால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இழுப்பு எண்ணெய் வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுங்க. நீங்கள் அவங்க என்ன கோயிலில் கேட்குறாங்களோ அவங்க என்ன கேட்டாலும் தட்டாமல் அதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி.
முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் வியாழக்கிழமை வரியான் நாமயோகத்துடன் இணைந்து எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.